வான்கூவர் ஐலாண்ட் மர்மோட் கனடா பகுதிகளில் உள்ள பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் மட்டுமே காணப்படுற இந்த வகையான அணிலானது அழியும் தருவாயில இருக்கிறதோட மட்டும் இல்லாம அதுங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்குது. அதுங்களோட எண்ணிக்கை கம்மியா இருக்கிறதுக்கு காரணமா சொல்லப்படுறது என்னன்னா, வாழ்ற வான்கூவர் தீவுல அதிகப்படியான மரங்கள் வெட்டப்பட்டதுதான் இதுங்களோட எண்ணிக்கை குறையதுக்கு அதிகப்படியான காரணமா இருக்கு.
அதுங்க
இப்ப அந்த அணில்களோட எண்ணிக்கையானது தொண்ணூறுங்கிற அளவுல இருக்கு. இந்த அணில்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அந்த நடவடிக்கைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுங்க வாழ்ற பகுதிகளில் பாதுகாப்பு மேம்படுத்துறதோட மட்டும் இல்லாம வாழ்ற பகுதிகளில் மனிதர்களோட நடமாட்டங்களை கட்டுப்படுத்தவும் செய்யறாங்க.
அந்த அதுங்க இதன்
மூலமாவே ரெண்டாயிரத்தி மூணுல முப்பதுங்கிற எண்ணிக்கையில இருந்த இந்த அணில்களோட எண்ணிக்கையை இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொண்ணூறுங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஹெச் எஸ் ஸ்வார்த்துங்கிற விலங்கியல் நிபுணர் மூலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த அணிலானது கண்டுபிடிக்கப்படுது. முப்பது வகையான தாவர இனத்தை உணவை எடுத்துக்கிற இந்த வகையான அணிலானது ஆயிரம் அடி உயரத்துல காணப்படுது. இந்த அணிலானது பாலூட்டி இனத்தை சேர்ந்ததோட மட்டும் இல்லாம தாவர உண்ணியாவும் இருக்குது.
இந்த மலை
மலை முகடுகள், பாறை இடுக்குகள், புல் புதர்களுக்கு இடையில பத்துல இருந்து பதினஞ்சு அடியானது பள்ளங்கள் பறிச்சு வாழும். இயற்கையில எட்டு வருடங்கள் உயிர் வாழ்ற இந்த அணிலானது செயற்கையில நம்ம வளர்க்கக்கூடிய ஜூக்கள்ல பதினாலு வருடங்கள் உயிர் வாழுதான். ஆண் அணில்கள் அஞ்சுல இருந்து எட்டு கிலோ இடையிலையும் பெண் அணில்கள் நாலுல இருந்து ஆறு கிலோ இடையிலையும் காணப்படும். ஆண் அணில்கள் பெண் அணில்களை விட அளவுல பெருசா இருக்கிறத விட மட்டும் இல்லாம எல்லைகளை பெருசா அமைச்சுக்குமா.
ஆமா இந்த
இந்த அணில்களோட கைகள் சிறுசா இருக்கிறதோட நகங்கள் இருக்கிறதுனாலே பள்ளங்கள் பறிக்கிறது, குறிகள் வெட்டுறதுக்கு உதவியா இருக்கிறதோட மட்டும் இல்லாம அதுங்களை தாக்க வர்ற எதிரிகள்ட்ட இருந்து தற்காத்துக்கிறதுக்கும் உதவியா இருக்கு.
அது
இந்த அணில்களானது குளிர்கால உறக்கத்துல அக்டோபர் மாசத்துல இருந்து ஏப்ரல் மாசம் வரை இருக்குமா.
இந்த
குளிர்கால உறக்கம் முடிஞ்ச ஏப்ரல் அல்லது மே மாதங்கள்ல இனப்பெருக்கம் தொடங்கி ஜூன் ஜூலைகள்ல குட்டிகள் ஈனப்படும்.
மூணு
மூணுல இருந்து நாலு வருடங்கள்ல இனப்பெருக்க வயது ஏற்ற இந்த அணில்களானது முப்பது நாட்கள் கர்ப்ப காலத்துல மூணுல இருந்து அஞ்சு குட்டிகள் வரை ஈனுமா. குடும்பங்களாகவும் கூட்டங்களாகவும் வாழ்ற இந்த அணில்களானது எச்சரிக்கை குரல்கள் ஒலிகள் எழுப்புறதுக்கு பெயர் போனது.
எச்சரிக்கை
இந்த வகையான அணில்கள் முப்பது வகையான தாவரங்களை உணவா எடுத்துக்கிட்டாலும் இதுங்களை உணவா எடுத்துக்கிற உயிரினங்களும் இதுங்க வாழ்ற காட்டு பகுதிகளில் இருக்க தான் செய்யுது. இந்த அணில்களோட அழிவுல முப்பத்தெட்டு சதவீத அழிவுக்கு காரணமா சொல்லப்படுறது ஓநாய்கள் தான். அங்க வாழ்ற ஓநாய்களோட முதல் உணவா இருந்த பிளாக் டெயில்டு மான்களோட எண்ணிக்கை அதிகப்படியா குறைஞ்சது இந்த அணில்கள் பக்கம் திரும்புறதுக்கு காரணமாகவும் சொல்லப்படுது. அது போக இருபத்தோரு சதவீத அழிவுக்கு காரணமா சொல்லப்படுறது கௌகரின பூனை.
எல்
எதிர்பாராத நேரங்கள்ல தாக்குறதுனாலே இந்த கௌகரின பூனைகளால் அதிகப்படியா வேட்டையாடப்படுது. அது போக பதினாலு சதவீதம் கோல்டன் லீக்னு அழைக்கப்படுற கழுகு இனங்களால வேட்டையாடப்படுது. அந்த கழுகுகளால வேட்டையாடப்படுற பதினாலு சதவீதத்துல பெரும்பாலும் பிறந்த குட்டிகள் தான்.
அந்த
இது போக அதுங்கள்ல ஏற்படுற அதிகப்படியான நோய்களும் இதுங்களோட எண்ணிக்கை அதிகப்படியான குறைஞ்சதுக்கு காரணமா சொல்லப்படுது.
இது.
இந்த அணில் பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.
பத்திரிக்கை அப்படிதான் அடிப்பாங்க.
என்ன? ஆ ஆ.
உங்க பொண்டாட்டிய பொண்ணு கேட்டு வந்துடுறேன்.
உண்டா உண்டாடியே பொண்ணு கட்டு வைங்க.
ஆமாங்க ஐயா.
என்னது? என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?